முயலும் மீனும். ஒரு மிகப்பெரிய காட்டுல ஒரு முயல் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த காட்டுல ஒரு மிகப்பெரிய குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு பக்கத்துல இருந்த பொந்துக்குள்ளே தான் அந்த முயல் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. ஒரு நாள் ஒரு பெரிய புழு குளத்தோரத்துல இருக்கிற பார்த்த முயல் அதை புடிச்சு திங்க ஆசைப்பட்டு வேகமா ஓடிப்போச்சு. அந்த நேரத்துல முந்தின நாள் பெஞ்ச மழையில அங்க சகதி இருந்தத முயல் கவனிக்காம போச்சு. சரியா புழுவை பிடிக்க போறப்ப தடால்னு வழுக்கி குளத்துக்குள்ள விழுந்துடுச்சு. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத முயல் எவ்வளவோ முயற்சி செஞ்சு கரையேற முடியல. தொடர்ந்து நீந்திக்கிட்டே இருந்த முயல் ஒரு நேரத்துல ரொம்ப சோர்ந்து போச்சு. அப்பதான் தன்னை யாராவது காப்பாத்த வரமாட்டாங்களான்னு சுத்தி முத்தி பாத்துச்சு. அப்பதான் ஒரு பெரிய மீன் அதை நோக்கி நீந்தி வரத பாத்துச்சு. உடனே அமைதியா அந்த மீன் என்ன செய்ய போகுதுன்னு பாத்துச்சு. அந்த மீன் மெதுவா வந்து முயலோட அடிப்பகுதியில நீந்த ஆரம்பிச்சுச்சு. உடனே சுதாரிச்ச முயல் அந்த மீன் முதுகுல தன்னோட காலை வச்சு ஒரு குதி குதிச்சுச்சு. அப்படி குதிச்ச முயல் கரையில வந்து விழுந்துச்சு. மெதுவா சுயநிலைக்கு வந்த முயல் அந்த மீன் கிட்ட போய் ரொம்ப நன்றின்னு சொல்லுச்சு. அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் நண்பர்களா இருக்க ஆரம்பிச்சாங்க. தினமும் காலையில எழுந்ததும் மீனும் முயலும் ஒன்னா சேர்ந்து அரட்டை அடிக்கிறது தினமும் நடந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு நாள் அந்த காட்டுல மழை பெய்யறது நின்னு போய் குளம் வத்த ஆரம்பிச்சது. இத பார்த்த முயலுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அடடா, இப்படியே மழை இல்லாம போச்சுன்னா இந்த குளம் வத்தி தண்ணியே இல்லாம போயிடும். தன்னோட நண்பனோட உயிருக்கு ஆபத்து வந்துடுமேன்னு பயந்துச்சு. தன்னோட உயிரை காப்பாத்தின மீனோட உயிரை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுச்சு. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. உடனே தன்னோட பக்கத்து வீட்டுல வசிக்கிற குரங்க பார்த்து தனக்கு வாழை இலையில ஒரு பெட்டி செஞ்சு தர சொல்லி கேட்டுச்சு. தன்னோட நண்பனோட உயிரை காப்பாத்த பன்கிட்ட உதவி கேட்ட முயலுக்கு அந்த குரங்கு ஒரு பெரிய பெட்டி வாழை இலைய மடிச்சு செஞ்சு கொடுத்துச்சு. அத வாங்கிக்கிட்டு வேகமா தன்னோட நண்பன் இருக்கிற இடத்துக்கு வந்த முயல் அந்த பெட்டி நிறைய தண்ணி மோந்துச்சு. அத தன்னோட நண்பன் கிட்ட காமிச்சு, நண்பனே, இந்த பெட்டிக்குள்ள வந்துடுங்க, இதுல போதுமான அளவு தண்ணி இருக்கு, இதுல நீங்க சுலபமா மூச்சு விடலாம். எனக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய குளம் தெரியும், அதுலயும் நிறைய மீன்கள் இருக்கு, நான் உங்களை அந்த கொண்டு போய் விட்டுடுறேன்னு சொல்லுச்சு. உடனே அந்த மீனும் தாவி குதிச்சு அந்த பெட்டிலுக்குள்ள நீந்த ஆரம்பிச்சுச்சு. அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு காட்டு பகுதியை கடக்க ஆரம்பிச்சுச்சு முயல். அப்பதான் அந்த குரங்கு அங்க வந்து ஒரு விஷயம் சொல்லுச்சு. நீ நடந்து போறது மிக ஆபத்தான வழி. அது வழியா போறப்ப உனக்கும் உன்னோட நண்பனான மீனுக்கும் ஆபத்து கண்டிப்பா வரும். உன்னோட பலத்தாலையும் அந்த மீனோட பலத்தாலையும் நீங்க தப்பிக்க முடியாது. அதனால எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் 4 தடவை யோசிச்சு ஒரு முடிவு செய்யி. உன்னோட மூளை தான் உன்னை காப்பாத்தணும் சொல்லி அனுப்பிச்சுச்சு. குரங்கு சொன்னதை கேட்ட முயலுக்கு பயம் வந்துடுச்சு. உடனே தன்னோட நண்பனை எப்படினாலும் காப்பாத்தியே ஆகணும்னு முடிவு செஞ்சு இருந்த முயல் என்ன ஆபத்து வந்தாலும் இந்த காட்டை விட்டு போய் புது குளத்துல தன்னோட நண்பனை விட்டு அவனோட உயிரை காப்பாத்தணும்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட பயணத்தை தொடங்குச்சு.
கொஞ்ச தூரம் கூட போகல, ஒரு மிகப்பெரிய கழுகு அந்த முயலை மீனையும் பாத்துடுச்சு. இன்னைக்கு எப்படியும் ரெண்டு பேரையும் புடிச்சு தின்றணும்னு மேல இருந்து வேகமா பறந்து வந்து கொத்த பாத்துச்சு கழுகு. அப்ப பக்கத்துல இருந்த மரத்துக்கு அடியில மறைஞ்சு தப்பிச்சுச்சு முயல். அப்பதான் முயலுக்கு புரிஞ்சுச்சு, நாம அந்த புது குளத்துக்கு போகணும்னா கழுகை ஏமாத்திட்டு தான் போக முடியும். அதை விட்டுட்டு வெளியில போனாலும் இல்ல இதே மாதிரி பதுங்கி இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. நேரம் ஆக ஆக மீன் வச்சிருந்த பெட்டியில தண்ணி வேற ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்பதான் அந்த ஆபத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுச்சு. அப்பதான் முயல் ஒரு விஷயத்த கவனிச்சுச்சு. சூரிய வெளிச்சம் பட்டு அந்த தண்ணி எதிரொலிக்கிறத பாத்துச்சு. உடனே அதுக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. தான் மறைஞ்சிருந்த மரத்துக்கு அடியில இருந்து வெளியில வந்த முயல் நல்ல சூரிய வெளிச்சம் படுற மாதிரி அந்த பெட்டிய சாச்சி பிடிச்சிச்சு. முயல் வெளியே வந்ததை வானத்துல பறந்துகிட்டு இருந்த கழுகு பார்த்துட்டு வேகமா வந்து கொத்த பாத்துச்சு. அந்த நேரத்துல சரியா பெட்டிய சாச்சி பிடிச்ச முயல் கழுகோட கண்ணுல சூரிய வெளிச்சம் கூசுற மாதிரி எதிரொலிச்சுச்சு. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கழுகு நேரா வந்து தரையில மோதிடுச்சு. என்ன நடந்ததுன்னு தெரியாம தரையில மோதின கழுகுக்கு தலை சுத்திடுச்சு. அதனால எழுந்து நடக்க கூட முடியல. இந்த சந்தர்ப்பத்துக்கு காத்துக்கிட்டு இருந்த முயல் வேகமா ஓடி போய் அந்த குளத்துக்கிட்ட வந்துடுச்சு. அப்பதான் அங்க ஒரு இன்னொரு ஆபத்து அதுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அங்க ஒரு மிகப்பெரிய பாம்பு உட்கார்ந்து இருந்துச்சு. அத பார்த்ததும் முயலுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. இப்ப இந்த புது பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு பாத்துச்சு. அப்பவும் அந்த குரங்கு சொன்ன யோசனை தான் முயலுக்கு வந்துச்சு. எப்படி இருந்தாலும் இந்த பாம்பை சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் நாம இந்த பாம்பை தாண்டி தான் புது குளத்துக்கு போக முடியும். அதுக்கும் நேரம் கொஞ்சம் தான் இருக்கு. ஏற்கனவே தண்ணி சொட்டு சொட்டா வடிஞ்சு உள்ள இருந்த மீன் மூச்சு விட கூட முடியாம நீந்திக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் முயலுக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. அடடா பாம்பரசே, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை பார்க்கத்தான் அடுத்த காட்டுக்குள்ள இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுச்சு. திடீர்னு முயல் இப்படி சொன்னது, டேய், இது மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கேன், கதை சொல்றதை விட்டுட்டு அந்த பெட்டியில என்ன வச்சிருக்கேன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த முயல் சொல்லுச்சு, அரசே, உங்களுக்காக எங்க ஊர் குளத்துல இருந்து மீன் புடிச்சு கொண்டு வந்தேன். ஆனா இந்த பெட்டி செஞ்ச இலை ஏதோ விஷ செடி போல. இங்க பாருங்க, இலைப்பட்டு தண்ணி விஷமாயிடுச்சு போல. அதான் இந்த மீன் இப்படி நீந்த முடியாம கிடக்கு. ஆனா நீங்க இந்த காட்டுலயே மிகப்பெரிய பாம்பு, சாதாரண செடி விஷம் உங்களை ஒன்னும் செய்யாது. நீங்க இந்த மீனை சாப்பிடுங்க. அப்படி நீங்க சாப்பிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். நானும் இந்த காட்டிலே வாழ்ந்து உங்க புகழ பரப்புவேன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட பாம்புக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஏண்டா விஷம் கலந்த தண்ணியில இருந்த மீனை என்ன சாப்பிட சொல்றியா? எனக்கு ஏதாவது ஆபத்து வரும், என்னோட இடத்த நீ பிடிச்சுக்கலான்னு யோசனை போலன்னு சொல்லி சீருச்சு. அப்பதான் முயலுக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு. அப்பாடா, எப்படியும் இந்த மீனை பாம்பு திங்காது, தன்னோட நண்பன் எப்படியும் பொழைச்சுப்பான்னு நிம்மதியாச்சு. அப்பதான் தனக்கும் பாம்புனால ஆபத்து இருக்குங்கிற உண்மை முயலுக்கு தெரிஞ்சுச்சு. அடடா, மீனை எப்படியோ பொய் சொல்லி காப்பாத்திட்டோம், இப்ப நம்மள நாம எப்படி காப்பாத்திக்கிறது யோசிக்க ஆரம்பிச்சுச்சு. அப்ப அந்த மீன் மெதுவா சொல்லுச்சு, இந்த தண்ணிய நீ கொஞ்சம் குடின்னு சொல்லுச்சு. எதுக்கு இப்ப இந்த தண்ணியை குடிக்க சொல்லி மீன் சொல்லுதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்ச முயலுக்கு மீனோட சாமர்த்தியம் புரிஞ்சு போச்சு. உடனே கொஞ்சோண்டு தண்ணி அந்த வாழை இலை பெட்டியில இருந்து குடிச்சுச்சு. இத பார்த்த பாம்பு எதுக்கு இந்த தண்ணியை இந்த முயல் குடிக்குதுன்னு யோசிச்சுச்சு. ஆனா முயல் சொல்லுச்சு, உங்களுக்கு விஷம் கொடுக்கற அளவுக்கு எனக்கு தைரியமோ பகையோ உங்ககிட்ட கிடையாது அரசே. இப்ப பாருங்க, இந்த தண்ணிய குடிச்சிட்டேன். இப்ப பாருங்க, நான் நல்லாதான் இருக்கேன். என் உடம்புல இந்த விஷம் ஒன்னும் செய்யலன்னு சொல்லிக்கிட்டே மயக்கம் வந்த மாதிரி நடிச்சிச்சு முயல்.
முயல் தன்னோட யோசனைய சரியா புரிஞ்சுக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைச்ச மீன் குளத்துக்குள்ள குதிக்க தயாரா இருந்துச்சு. மயக்கம் வந்த மாதிரி நடிச்ச முயல் மெதுவா தள்ளாடிக்கிட்டே போய் அந்த பெட்டியோட குளத்துக்குள்ள போட்டுடுச்சு. நண்பனோட உதவினால பொழைச்ச மீன் அதுக்கப்புறமா அந்த முயலோட ரொம்ப நட்போட இருந்துச்சு. ஆனா அந்த பாம்பை பாக்குறப்ப மட்டும் மயக்கம் போட்டு விழுறத தினசரி வாடிக்கையாவே ஆக்கிக்கிட்டுச்சு முயல். இத பார்த்த பாம்பும், இவன் வேற எப்ப பார்த்தாலும் என் முன்னாடி வந்து விழுகிறானே முயலை திங்கணும்னு இருந்த ஆசையவே விட்டுடுச்சு.